Amirtha International Institute Trichy and Coimbatore மட்டும்தான். இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி டிப்ளமோவோட வெளிநாட்டுல பயிற்சிய தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்தினதே நம்ம அமிர்தா இன்டர்நேஷனல் தான். இப்ப சொல்லுங்க, உங்க சாய்ஸ் அமிர்தா.
இரத்த தான விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. கோவை ஸ்ரீ அன்னை கரங்கள் நலசங்கம் சார்பில் ஏழாவது ஆண்டு இரத்த தான விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி கோவை நேரு ஸ்டேடியம் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் கோபிநாத் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சுரேஷ், பொருளாளர் யுவராஜ், பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை நெடுஞ்சாலைத்துறை சாலை பாதுகாப்பு கோட்ட பொறியாளர் மனுநீதி, ஜிடி அறக்கட்டளை தலைமை திட்ட அதிகாரி அஞ்சனகுமார், டிசி டிராபிக் அசோக்குமார் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து சங்கத்தின் தலைவர் கோபிநாத் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை பகுதியில் ஏற்படும் விபத்துகளில் இருந்து மக்களின் உயிர் இழப்பை தடுக்க நாங்கள் உதிரம் என்ற அமைப்பை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு துவங்கினோம். கோவை மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதிகளிலும் தேவையான நேரத்தில் தேவையான இடத்திற்கு நாங்கள் இலவசமாக இரத்த தானம் செய்து வருகிறோம். எங்கள் அமைப்பு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பள்ளி நண்பர்களால் துவங்கப்பட்டது. இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இரத்த கொடையாளர்களையும் உறுப்பினர்களையும் கொண்டுள்ளோம். நாள்தோறும் விபத்தினால் நூற்றுக்கும் மேற்பட்ட அளவில் இரத்த தேவை உள்ளது. நாங்கள் நாளொன்றுக்கு தினமும் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரை மருத்துவமனைகளுக்கு இரத்த கொடையாளர்களை கொண்டு இரத்த தானம் செய்து வருகிறோம். இரத்த கொடையாளர்களின் தேவை அதிகமாக இருப்பதால் நாங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு ஆண்கள் மட்டுமின்றி பெண் கொடையாளர்களும் ஏழாம் வருடமாக இருசக்கர வாகன விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை நடத்தியுள்ளோம் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பேரணியில் கலந்து கொண்டனர். இரத்த தானம் வழங்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் மகளிர் அணி உறுப்பினர்கள் திருமதி கோகிலா, ஜூடி சார்லட், பீனா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சார் வணக்கங்க. என்னோட பேர் உதிரம் கோபி. நாங்கள் அன்னை கரங்கள் நல சங்கம் அமை- அமைப்பு அப்படிங்கிற என்ஜிஓலேருந்து வந்திருக்கோம். வேர்ல்டு blood டோனர் டே, உலக ரத்த தானத்தை முன்னிட்டு அஹ், எல்லாரும் blood டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வந்துட்டு நம்ம ஒரு பைக் ரேலி கண்டக்ட் பண்ணுறோம். இது ஏழாவது வருஷம். நம்ம கோயம்புத்தூர் நேரு ஸ்டேடியத்தில் தொடங்கி மெயினான ரோடு காந்திபுரம், அப்புறம் விமன்ஸு, ஜிஹெச், ஆர்எஸ்புரம், ரேஸ் கோர்ஸ், இந்த வழி எல்லாமே சுற்றி நேராக உக்கடம் முடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர். இது எதுக்கு அப்படின்னா அஹ், ரத்த தானத்துக்கு மாற்று வழி கிடையாது, எல்லாரும் blood டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம், வெறும் ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு பத்து வருஷம் ஆகி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் பேர் இருக்காங்க. எட்டாயிரம் பேர் blood டோனர் தான். இது வந்துட்டு பத்த மாட்டேங்குது. ஏன்னா வேறு வழியே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. ரத்தம் வேணும் அப்படின்னு டாக்டர் பார்த்து டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா வேறு வழியை நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நிறைய பேருக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன் இன்னும் வர மாட்டேங்குது. வரணும், blood டொனேட் பண்ணால் ஒன்றும் ஆகாது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் கொடுக்கணும், வேற வேற ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிறக்காக பண்ணுறோம். ஸோ அதனால வந்துட்டு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக தான் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். பத்து லட்சம் பேர் இருக்காங்கன்னா நமக்கு தேவை வந்துட்டு வெறும் ஒன் லேக் மட்டும் தான் ஒரு நாளைக்கு. அதுவே நம்மளால வந்து கம்ப்ளீட் பண்ண முடிய மாட்டேங்குது. அது மோட்டிவேஷன் இன்னும் வர மாட்டேங்குது. ஏன்னா ஒருவேளை ஃப்ரீயாக கொடுக்கறதுனால அதோட இம்பார்ட்டன்ட் தெரிய மாட்டேதா என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்தால் மட்டும்தான் உடனே போகிறாங்க, கொடுக்குறாங்க, வர்றாங்க. மற்றவங்களுக்கு யாருக்கு வந்தாலுமே அது வழி ஒன்று தான். ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட மோட்டிவேஷன். எல்லாருமே இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா விமன்ஸ் டீம் அவங்களும் இருக்காங்க. ஜென்ஸ் மட்டும் இல்லை, உமன்ஸ் கொடுக்கலாம் அப்படி இப்போ பார்த்து நிறைய பேர் வந்திருக்கு, நிறைய பேர் உமன்ஸ் வந்திருக்காங்க. அவங்களும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனுக்காக அவங்களும் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. எல்லா கேட்டகரியுமே இதில் வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து blood டொனேட் பண்ணணும். blood டொனேட் பண்ணால் மட்டும்தான் அந்த உயிரை காப்பாற்ற முடியாது, எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஐம்பது பைக்கு நூறு வாலண்டியர்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அது போக வந்துட்டு முப்பது blood டோனர்ஸ், அதாவது எயிட்டி டைம்ஸ் மேல் blood blood கொடுத்தவங்க ஒரு எண்பது முப்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே டெபுட்டி கமிஷனர் போலீஸ் டிராஃபிக் அவர் வந்துட்டு இனாகிரேட் பண்ணி தொடங்கியிருக்காரு. முடிக்கிற இடத்துக்கும் அவர் தான் வராரு. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட், காவல்துறை எல்லாருமே, டிராஃபிக் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நல்லபடியாக முடிஞ்சது ரேலி. எல்லாருமே ஓவரால் நல்லா சப்போர்ட்டுங்க. சார், இந்த பத்து பகல பார்க்காம எனி டைம் எப்போ எமர்ஜென்சி கேட்டாலும் ஓடி போய் கொடுத்துட்றோம். இதை வந்துட்டு நம்ம பாராட்டி கலெக்டர் லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நமக்கு ஒரு கார் ஒன்று, பொலேரோ கார் ஒன்று கொடுத்தாங்க. நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்மளோட டீம் அனைக்கரங்க வாலண்டியர்ஸ் என்ன பண்ண blood டோனர் எங்கே இருக்காங்களோ அவங்க அவங்களே காரில் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போய் blood கூட திருப்பி கொண்டு வந்து சேஃபாக கொண்டு வந்து வீட்டில் விட்டுருவாங்க. இந்த மாதிரி சர்வீஸ் வாலண்டியர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆண்கள் பங்கு தான் நிறைய இருக்கு, பெண்களோட பங்கு இன்னும் நிறைய வரணும் அப்படிங்கிறதுக்காக உமன்ஸ் மோட்டிவேஷன் ஜாஸ்தி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இது அஞ்சு வருஷமா நாங்க இந்த ப்ரோக்ராமை வந்து பெண்களை வச்சு, மெயினாக பெண்களை வச்சு இந்த ரேலி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணுங்கிறது எங்களோட எய்ம். கண்டிப்பாக கொண்டு வருவோம். அதுக்கான சப்போர்ட் பப்ளிக் கிட்ட இருந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அதுக்கான சப்போர்ட் இருக்குன்னு நாங்கள் நம்புறோம். Thank you, thank you so much.